ஓம் பூர்ணாய நம பூர்ணாய நம பூர்ணாய ஓம் பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம பூர்ணாய நம பூர்ணாய ஓம் பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம ஓம் பூர்ணா நம ஓம் பூர்ணாய ஓம் பூர்ணாய நம ஓம் பூர்ணாய ஓம் பூர்ணா நம ஓம் பூர்ணா நம பூர்ணாய நம பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம் பூர்ணாய நம் பூர்ணாய ஓம் பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம பூர்ணாய நம் பூர்ணாய நம் பூர்ணாய ஓம் பூர்ணாய ந ஓம் பூர்ணாய நம பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம பூர்ணாய நம பூர்ணாய நம பூர்ணாய நம பூர்ணாய நம பூர்ணா நம பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம பூர்ணா நம ஓம் பூர்ணாய நம பூர்ணா நம பூர்ணா நம பூர்ணாய நம பூர்ணாய நம பூர்ணாய நம பூர்ணா நம பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம ஓம் பூர்ணா நம ஓம் பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம பூர்ணாய நம பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம ஓம் பூர்ணா நம பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம் ஓம் பூர்ணாய நம பூர்ணாய நம பூர்ணாய நம பூர்ணாய நம் பூர்ணாய நம் பூர்ணாய ஓம் ஓர்ணாய நம ஓம் பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நா ஓம் பூர்ணாய ஓம் பூர்ணாய ந ஓம் பூர்ணாய நம பூர்ணாய நம பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம பூர்ணாய நம பூர்ணாய நம பூர்ணாய நம பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம பூர்ணாய நம ஓம் பூர்ணா நம பூர்ணாய நம பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம பூர்ணாய நம ஓம் பூர்ணா நம ஓம் பூர்ணா நம பூர்ணாய நம ஓம் பூர்ணாய நம பூர்ணாய நம் பூர்ணாய ஓம் பூர்ணாய நம் பூர்ணாய நம் பூர்ணாய ந ஓம் பூர்ணாய நம